வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை அஷ்டமி திதி காலை ஒன்பது நாற்பது வரை, அனுசம் நட்சத்திரம் மாலை ஒன்று நாற்பத்தி ஏழு வரை, சித்த யோகம் பதினெட்டு புள்ளி ஆறு நாளிகைக்கு, அதன் பிறகு மரண யோகம். இன்று சம நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது வரை, யமகண்டம் மாலை மூன்றிலிருந்து நான்கு முப்பது வரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு. சந்திரன் விருச்சிக ராசியில். சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு. ராசி மேசராசி. ராசி பலனுக்குள் செல்லலாம். மேசராசி, இன்றைய நாள் உங்களுக்கு விட்டகுறை தொட்டகரையாக சந்திராஷ்டமம் தொடர்கிறது. என்றாலும் மாலையில் சந்திரன் இடப்பெயர்ச்சியாகி விடுவார். காலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மூலமான உபகாரங்களை பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் மனம் நாட்டம் செல்லும். உங்கள் காரியங்களில் செயல் சிரமங்கள் அகன்று உங்கள் திறமை புத்திசாலித்தனம் பளிச்சிடும். தன வரவு சீராக இருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை திருப்தியுடன் காணப்படுவீர்கள். துணையுடனான உறவு மகிழ்ச்சி தரும். கல்வி கற்பவர்களுக்கு தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இயல்பாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சி தரும். இன்று நீங்கள் தேவி கருமாரியம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்றைய நாள் காலையில் உங்களுக்கு விரும்பிய காரியங்கள் விரும்பியபடியே நிறைவேறும். உங்கள் தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். வருவாய் நன்றாக இருக்கும். மாலையில் செலவுகள் கூடும். துணையுடனான உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். வேலை செய்பவர்கள் தங்கள் சிறப்பான செயல்பாடுகளால் நிர்வாகத்தினரின் கவனத்தை ஈர்ப்பார்கள். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்த லாப வரவுகள் இல்லாவிட்டாலும் சுமாரான விற்பனையும் அதற்கு தகுந்தால் போல் வருமானமும் இருக்கும். உங்கள் அதிகப்படியான வார்த்தைகளால் பிறருடன் சர்ச்சைகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் ஆனந்தவல்லி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல நாளாக அமையும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் நல்ல செய்திகளை கேட்பார்கள். வருவாய் இயல்பை விட அதிகரிக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து விலகுவார்கள். தேக ஆரோக்கியம் திருப்தி தரும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். பணியில் இருப்பவர்கள் மற்றவர்களின் பாராட்டுக்களை பெருமளவிற்கு தங்களுடைய செயல்பாடுகளை நிரூபிப்பார்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். பிரயாணங்களில் சோர்வும் பணம் இழப்பும் ஏற்படும். இன்று நீங்கள் மங்கள நாயகியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, காலையில் சாதகமற்ற நிலை நிலவினாலும் மாலையில் இந்த நிலை மாறும். காரிய வெற்றி உண்டாகும். எப்பொழுதும் பிறரை நோகடிக்காமல் தங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தும் தாங்கள் இன்று முற்பொழுதில் ஒரு சிலர் மேல் கோபப்படுவீர்கள். வார்த்தைகளை கொட்டிவிட வம்புகள் உண்டாகும். வேலையில் இருப்பவர்கள் மாற்றத்தை காண்பார்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் திருமண காரியங்கள் நடந்தேறும். தொழில் வியாபாரம் இயல்பாக நடைபெறும். தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவீர்கள். இன்று நீங்கள் மூகாம்பிகை தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்றைய நாள் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவ செலவுகள் சந்திக்க நேரிடும். வருவாய் சாதாரணமாகவே அமையும். உறவினர் நண்பர்களுடன் முரண்படுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் முரண்பாடுகள் ஏற்படும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் இயல்பானதாக இருக்கும். மனதில் குழப்ப நிலை தோன்றி மறையும். இன்று நீங்கள் ஈஸ்வரி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல நாளாக அமையும். செய்கின்ற காரியங்கள் வெற்றிகரமாக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை பற்றாக்குறை நிலை ஏற்படும். தொழில் வியாபாரம் சாதாரண நிலையிலேயே நடைபெறும். வேலை தேடுபவர்களின் முயற்சி பின்னடைவை சந்திக்கும். உயர் அதிகாரிகளின் விருப்பத்திற்கிணங்க உங்கள் வேலை பணியிடத்தில் அமையும். கணவன் மனைவி உறவு சீராக இருக்கும். குழந்தைகளின் பாராமுகம் வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு நாளின் பிற்பகுதியில் நற்பலன்கள் மேலோங்கி இருக்கும். முற்பகுதியில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உங்கள் கவனப்பிசகால் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். தொழில் வியாபாரம் நேர்த்தியாக நடைபெறும். உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் காணும். காதல் உறவில் முன்னேற்றம். குடும்பத்தில் சில குழப்பம் வந்து மறையும். கல்வி கற்கும் மாணவர்கள் கவனம் முழுவதும் இறுதி ஆண்டு தேர்வுக்கு அக்கறை செலுத்துவது நல்லது. இன்று நீங்கள் பார்வதி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல இனிய நாளாகவே அமையும். வருவாய் இரட்டிப்பாகும். செய்யும் காரியங்கள் வெற்றியுடன் முடிவடையும். விஐபிக்களின் சந்திப்பு உண்டாகும். அதனால் அதனால் பயன்பெறுவீர்கள். பணம் பயணங்கள் தவிர்க்க முடியாதவையாக அமையும். ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு வேண்டியவர்கள் உதவி கேட்டு உங்களிடம் அணுகக்கூடும். துணையுடனான உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். குழந்தைகள் நலனில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். லாபகரமாகவும் அமையும். வேலை செய்பவர்களுக்கு இயல்பான நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நல்ல நாள் என்று கூறிவிட முடியாது. ஆனாலும் மாலையில் நற்பலன்கள் மேலோங்கும். மனதில் குழப்பமும் மனதிற்கு இனியவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். எதிர்பாலினத்தவர் மூலமாக நன்மைகள் உண்டாகும். உங்கள் செயல்பாடுகள் சிலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்படுவது நல்லது. தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். குழந்தைகளை குழந்தைகளை பார்த்து ஆறுதல் அடைவீர்கள். நடப்பவை நல்லவையாக அமையும். இறை வழிபாடு மன அமைதி தரும். இன்று நீங்கள் சாமுண்டீஸ்வரி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பமும் செயல்பாடுகளில் இன்றைய நாள் இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பாக செயல்படும் நல்ல நாளாக அமையும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். தொழில் வியாபாரம் மேம்படும். தேக ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்கும். குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். உயர் ரக விலை உயர்ந்த மனதிற்கு பிடித்த உணவை உண்டு மகிழ்வீர்கள். குடும்ப சுகம் மேலோங்கும். கல்வி கற்பவர்கள் அதிக அக்கறையுடனும் அதிக முயற்சியுடனும் தேர்வுக்கு தயாராவார்கள். நிதி நிலை மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். இன்று நீங்கள் ராஜலட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமையும். உங்கள் இடைவிடாத முயற்சியால் வெற்றிகளை தேடித்தரும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். உங்கள் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் காணும். குடும்ப சுகம் உண்டாகும். குழந்தைகளின் கனிவான செயல்பாடுகளால் மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் சர்வலட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். உங்கள் நிதிநிலை சீராகும். தேக ஆரோக்கியம் மேம்படும். தொட்ட காரியங்கள் துலங்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணும். உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்தில் யோகா, தியானம் போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவது நல்லது. இன்று சக்தி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.